ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா புதுசாக வாத்தெல்லாம் கத்துதுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எப்பவும் போல் சமையல் இல்லைங்க. இயற்கை சூழலில் வளர்ந்த நாட்டு vaathu varuval தாங்க செய்ய போகிறோம். விறகடுப்பில் கமகமன்னு காரசாரமாக இந்த vaathu varuval அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. விறகடுப்பில் வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு செஞ்ச காரசாரமான vaathu varuval இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வாத்து வாங்குறதுக்கு போன இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் வாத்து கடைங்க. இது அவினாசிலேருந்து கோபி போகிற வழியில் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. நாம் ஒரு வாத்து ஆர்டர் சொல்லிட்டோம், அதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளுங்கண்ணா, அதனால 50 கோழி போட்டு வச்சுட்டேங்க. 2 மணிலேருந்து வேலையை ஆரம்பிச்சேன்.
நல்லா மஞ்சள் தடவி சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேயே சமைச்சு தராங்க. நம்ம வேணா இட்லி வாத்து குழம்போட ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த வாத்தை இயற்கையான சூழலில் வளர்த்துறாங்க. பக்கத்துலேயே வாய்க்கால் இருக்குது, அதுலேயே விட்டுருவாங்க. இந்த வாத்து நடக்கிறத பார்க்குறக்கே வித்தியாசமாக அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி ஒரு vaathu varuvalஐ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வாத்தெல்லாம் சூப்பராக கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு போய் இன்னொரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பிரியாணிக்குன்னு தனியாக வாங்கினா வேணால் இன்னும் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட்லி வாத்து பிரியாணி அதிகமாக செய்ய மாட்டோம். இந்த மாதிரி vaathu varuval தாங்க நாங்கள் அடிக்கடிக்கு செய்வோம். பாருங்கள், இதை முடிஞ்சளவு 2-3 டைம் நல்லா ஃப்ரெஷ் வாட்டர் விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. ஏன்னா வாத்தில் கவுச்சி வாசம் அதிகமாக இருக்கும். பைப்பு வாட்டரில் நல்லா இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்தும் கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்தளவு 2-3 டைம் அதிகமாக வாஷ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கவுச்சி வாசம் வராது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. எப்பவும் போல் சிக்கன் மட்டன் செய்யறியே இன்றைக்கி வித்தியாசமாக செய்யணும்னு கேட்டாங்க. அதனால் நம்ம வாத்தெடுத்து காரசாரமான வறுவல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இது எங்களோட கண்ணுக்குட்டியும் மாடு தாங்க, நாட்டு மாடு.
அவ்வளோதாங்க, நம்மளோட வாத்தெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. எங்களை விட எங்கள் வீட்டு செல்லப்பிராணியான இந்த மணியாந்தாங்க அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறான் இந்த vaathu varuval சாப்பிட்றதுக்கு. க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நாம் இன்றைக்கி விறகடுப்பில் தாங்க காரசாரமான இந்த vaathu varuval செய்கிறோம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லா பெரிய வாணலில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரை கப் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்தளவு நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வேறு எந்த அதிக மசாலா பொருளும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வெங்காயம் இந்தளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. வரமிளகாயை விதைகளை நீக்கிட்டு இந்த மாதிரி தோலோடு சேர்த்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்க்கும் போது மனம் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் வாத்தோட கவுச்சி ஸ்மெல் இருக்காமல் அந்த டேஸ்ட் சூப்பராக வரும். நான் இந்தளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்பவும் சிக்கன் மட்டன் அதுக்கு சேர்க்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட இது கொஞ்சம் அதிகமாக சேருங்க. அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போய் நல்லா வதங்கி வரட்டுங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் கேஸ் அடுப்பில் வாத்து செய்யும்போது எப்படி இருந்தாலும் கவுச்சி வாசம் வந்துருங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ஆனால் இந்த மாதிரி விறகடுப்பில் செய்யும்போது அதோட கவுச்சி வாசம் சுத்தமாக வராதுங்க. விறகடுப்பில் செய்யும்போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட அந்த நான்வெஜ் அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. நம்ம கிரில்லெல்லாம் சாப்பிட்ருப்போம் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட. அதே மாதிரி இந்த வாத்து வறுவலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாத்து பாருங்கள், வாத்தோட முட்டை குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் வாஷ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம இந்த டைம்லேயும் வதக்கிற டைம்லேயும் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மறுபடியும் மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டோம்னா தண்ணி நல்லா விட்டு வருங்க. எடுத்ததையும் தண்ணி ஊற்ற வேண்டாங்க. கறி நல்லா பிறண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இந்த வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலையே இந்த கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி நல்லா விட்டு வரட்டும். வாத்தோட அந்த கறியும் நல்லா உருண்டு வந்திருக்கும். இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ விட்டுருக்குன்னு. நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே இல்லை. வாத்தோட தண்ணியே எவ்வளோ விட்டுருக்குன்னு பாருங்கள். வாத்து வேகறக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. நீங்கள் கேஸ்லலாம் செஞ்சிங்கன்னா அதிக நேரம் எடுக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி விறகடுப்பில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அடிமையாகி அடிக்கடிக்கு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் டெரஸில் இருந்தாலும் ஒரு 4 செங்கலை வச்சு கண்டிப்பாக இந்த vaathu varuval வீட்லேயே செஞ்சு சாப்பிட முடியும். தண்ணி நல்லா விட்டு வந்துருச்சு. நல்லா பெரட்டி விடுங்க. நீங்கள் சிக்கன் மட்டனையும் இதே ஸ்டைலில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நிறையாவே விடுங்க. ஏன்னா வாத்து வேகறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். விறகடுப்பில் செய்யும் போதே எங்களுக்கு 1 மணி நேரம் ஆச்சுங்க இந்த வாத்து வேகறதுக்கு. அடுப்பை மிதமான தீயில எரிக்கும் போது 1 மணி நேரம் ஆகுங்க. அதுக்கப்புறம் இந்த மிளகு சாந்து நாங்கள் சேர்ப்போம். கொங்கு நாட்டில் இந்த மிளகு சாந்து இல்லாத குழம்பே இல்லைங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்கி ஒரு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருப்பாங்க. அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மிளகாய் தூளில் கொத்தமல்லி, சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் வறுத்து தனியாக அரைச்சி வச்சுருப்பாங்க. அதை சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதையும் நான் சேர்த்துட்டேன். பாருங்கள், இப்போ தண்ணி ஓரளவு நல்லா சுண்டி வாத்து 50% நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இன்னுமே வாத்து வேகணும். உப்பு காரெல்லாம் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 70% தண்ணியெல்லாம் சுண்டி வாத்து நல்லா வெந்து வந்துருச்சு. தீயை ஒரே டைமில் இந்த மாதிரி வச்சு எரிக்க வேண்டாங்க. அளவான தீயை வச்சு எரித்து விடுங்க. அப்போ தான் ஈவனாக குக்காகி வரும். ஒரு 70% வெந்துருச்சுன்னா இந்த தீயை கம்மி பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, விறகடுப்பில் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கேஸ் அடுப்புலையும் கூட செஞ்சுருங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த vaathu varuval செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. நான் விறகை சுத்தமாக எரிக்கவே இல்லை. அந்த தணல்லையே வாத்து நல்லா குக்காகி வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வாத்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. வாத்து கிரேவி பார்க்குறக்கே அவ்வளோ டெம்டிங்காக ஜூஸியாக இருக்குங்க. எப்போ சாப்பிடணும் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அவ்வளோதாங்க, அடுப்புலேருந்து இறக்கி வச்சு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நல்லா தலைவாழை இலை போட்டு சுட சுட சாதத்தோட இந்த vaathu varuval சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வீட்டில் உள்ள எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. இதே ஸ்டைலில் நீங்கள் சிக்கன், மட்டன் எல்லாமே செய்யலாம். நம்மளோட vaathu varuval சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு.
கண்டிப்பாக சுட சுட சாப்பிட்ருங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட் ஃபீல் பண்ண முடியும். ஃபைனலாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா நல்ல காரசாரமான vaathu varuval, அதுவும் நல்ல விறகடுப்பில் ஸ்மோக்கி ஃப்ளேவரோட செஞ்ச vaathu varuval சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் டெரஸ்லேயும் கூட வச்சு சமைச்சு சாப்பிட்லாம். கிராமத்து சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாத்து வறுவலை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போய் பார்த்து வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. Thank you.